ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுதுங்க. இந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. ஸோ அதிர்ஷ்டம் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது மகாலட்சுமி தாயார் தான். ஏன்னா செல்வ செழிப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே நமக்கு மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றியும், அதெல்லாம் நம்மளை பெருசாக தாக்காமல் இருக்கிறதுக்கு என்ன எளிமையான வழிபாட்டு முறைகள் வந்து செய்யலாம் அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படிங்கிறது எப்போ ஏற்படும்னா, இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரத்துல தான். அதனால தான் ஒவ்வொரு கிரகநிலையுமே ரொம்ப முக்கியத்துவத்தை வந்து பிடிச்சிருக்கு. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் இல்லை அப்படின்னா ஜோதிடமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் வாங்க விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் எப்போ இடம் மாறுறாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்குங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று குரு பகவான் வந்து இருக்க போகிறாரு. அதாவது ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ குருவினுடைய பார்வை எப்போதுமே ஒரு சில இடங்களில் பதியும் பொழுது நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல பார்வையை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஐந்தாம் பார்வையாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே வந்து அதிகரிக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணுறீங்கன்னா எதுலேயுமே வந்து பயப்படாதீங்க, தயங்காதீங்க, துணிந்து வந்து செயல்படுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்க இருக்குது. அதுலேயும் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. நிறைய நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இனி வந்து நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதாவது சொல்லப்போனால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த டைமில் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த சொல்லி உங்களை வந்து பாராட்டுவாங்க. பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல உச்சமடையும், வளர்ச்சி அடையுங்க. புதிய விதமான திருப்பங்கள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை செய்யறதுக்கு எந்த ஃபீல்டை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றிகள் மட்டுமே வந்து கிடைக்க போகுது. அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் கல்வியை தேர்ந்தெடுக்கலாம், விளையாட்டை தேர்ந்தெடுக்கலாம், கலைத்துறையை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ தொழில் அப்படின்னும் போது நம்ம 1000 விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். அதில் முழுக்க முழுக்க நீங்கள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க.
அதாவது ஏன்னா இவ்வளவு சிறப்பு உங்களுக்கு உச்சம் பெற்ற குரு பகவானால தான் ஏற்பட போகுது. இந்த டைம்ல கடகத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய பார்வை பலத்தை வந்து கொடுக்குறாரு. பார்வை பலத்தால பலவிதமான நன்மைகள் வந்து கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சும்மாலாம் சொல்லிட்டு போகலைங்க. அப்படி ஒரு பலன் குருவினுடைய பார்வைக்கு இருக்கு. இந்த டைம்ல விருச்சிகராசி நேயர்கள் ஆரோக்கிய ரீதியா நிறைய பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அது எல்லாமே கண்டிப்பா வந்து கிளியர் ஆகும். ஸோ அதற்குரிய சிகிச்சைகளையும் நீங்க எடுத்துக்கலாம். மருத்துவ முறைகளை நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சிறப்பாக மாறும். உற்சாகத்தோடு நீங்க வேலை செய்வீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சோர்ந்து போயோ அல்லது இஷ்டம் இல்லாமலோ நீங்க வேலை செய்யவே மாட்டீங்க. ஸோ நிறைய ஆதாயம் கிடைக்கும். நிறைய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தகவல்களாக தான் இருக்கும். அதிக அளவில் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் வந்து கேள்விப்படுவீங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து அதிர்ச்சி அடையிறதுக்கோ பயப்படுறதுக்கோ இல்லை அலறத்துக்கோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதுவும் குறிப்பாக தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரங்க எல்லாருமே இந்த டைமை சூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சியான நிலைக்கு வந்து கொண்டு போகும். கண்டிப்பாக வந்து இதிலெல்லாம் வந்து நீங்கள் காம்ப்ரமைஸை பண்ணிக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்துல தான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து கிடைக்கும். இது எப்படி அப்படின்னா கும்பத்துல ராகு இருந்தா கொடங்கொடமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தாங்க பொருளாதார நிலை சூப்பரா உயரப்போகுது. தொழில வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா மேலோங்கி இருக்கும். கடை திறப்பு விழா, கட்டட திறப்பு விழா இது போன்றவற்றெல்லாம் நீங்க வந்து கவனம் செலுத்துவீங்க. ஒரு வீடு கட்டி நான் குடியேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு. சொந்தமா வீடு, வாகனம், பராமரிப்பு செலவுகள் உங்களுக்கு இருக்கலாம். இது எல்லாமே ஒரு சுப விரய செலவுகள் தான். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. தாராளமா வந்து இதுக்கெல்லாம் செலவு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம தங்கம், வெள்ளி இது போன்ற விலையுயர்ந்த பொருட்களை நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுப விரயத்துல வந்து சேர்ந்துடுங்க. உத்தியோகத்திலையும் அப்படிதான். நீங்க என்ன வேலை செய்றீங்களோ, என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அதுல உங்களுடைய திறமைகளை எல்லாத்தையுமே நீங்க வந்து வெளிப்படுத்துவீங்க. திறமைக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பா அந்த டைம்ல கிடைக்கும். சனி வக்ர இயக்கத்தான் தான் இருக்கிறாரு அப்படின்றதுனால ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ நிறைய மாற்று மருத்துவ முறைகளை நீங்கள் கண்டுபிடித்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அதையும் உங்களால் வந்து சீராக்கிக்க முடியும். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்னாலே உங்களுடைய ராசி அதிபதி தாங்க. விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து இப்போ உங்கள் ராசிக்கே வந்து வரப்போறாரு. 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் உங்கள் ராசிக்கே வராருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு யோகமான நேரம் தான். இடம், பூமி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, எதை செய்ய நினைத்தாலுமே அதை உடனடியாக உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். எந்த காலதாமதமும் ஆகாது.
அதுவும் பொருளாதார வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் போவீங்க. தொழிலில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே போல் உத்தியோகத்திலையும் மேலதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை எல்லாத்தையும் ஏற்றுப்பாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். அதனால் அடுத்தடுத்து நீங்கள் நிறைய விஷயங்களை செய்யலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் என்னென்ன விஷயங்களை கேட்குறீங்களோ, என்னென்ன சலுகைகளை வந்து கேட்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மேலதிகாரிகள் உங்களுக்கு அதற்கான அமைப்பெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொற்காலம் மாதிரி தான். ஸோ எல்லாத்துக்கும் எல்லா நேரமும் காலமும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. இந்த டைமில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு செழிப்பை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் எல்லாருக்கும் தெரியும், துளாராசிக்கு வந்து ஆட்சி பெற போறாரு. ஸோ துளாராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் அந்த இடத்துல புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்துறாருங்க. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு தான் வராரு. இதனால உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கூடுதல் விரயம் வந்து ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் பயப்படாதீங்க, சுக்கிரன் அப்படின்றவரும் ஒரு நல்ல கிரகம்தான். அவர் வந்து உங்களுக்கு ஒரு சுப விரயத்தை தான் வந்து கொடுப்பாரு. விரயம் ஏற்படுது அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலையே படக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நீங்கள் பொன்பொருள் சேர்க்கை வாங்குறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயத்துக்கு தான் செலவு பண்ண போறீங்க. அதனால சந்தோஷமாக வந்து செய்யுங்க. உங்களுடைய அசையா சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. அதனால் அந்த விரயத்தெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்திக்காதீங்க, ஏற்றுக்கோங்க. அதாவது எந்த அளவுக்கு ஒரு விரயத்தை சுப விரயமாக மாற்ற முடியுமோ அது உங்களுடைய திறமை தான், உங்களுடைய கையில் தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு மாற்றிக்கிறீங்களோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு தான் நல்லது. இல்லத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து ஆடம்பர பொருட்கள் வரைக்குமே எல்லாமே நீங்கள் வந்து வாங்கி சேரக்கூடிய ஒரு நேரம் தாங்க. வாடகை கட்டடத்தில் தான் நான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் அதில் தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க சொந்தமாக வீடு வாங்கி கட்டியே ஆகணும், இல்லை வாங்கியே ஆகணும் அப்படின்ற கனவோடு இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் இது வந்து சிறப்பான ஒரு நேரம். நீங்கள் உங்களுடைய தொழிலை கூட வாடகை கட்டடத்தில் வந்து செஞ்சுட்டு இருக்கலாம். அந்த ஒரு விஷயம் கூட மாறும். இப்போ வாடகை கட்டடத்தில் இருந்து உங்களுடைய தொழிலை சொந்த இடத்துக்கு நீங்கள் மாற்றுறதுக்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் கைக்கூடி வரும். இடமாற்றம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிடும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பெருசாக வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா புகழ் அந்தஸ்து எல்லாமே கூடும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலுமே கணிசமான ஒரு தொகை உங்களுடைய கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பானதாக இருக்குங்க. நிறைய ஒரு வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு இருக்குது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய திறமைகளை நீங்கள் அதிக அளவு வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு உயரத்துக்கு வந்து போக முடியும். இது மட்டும் இல்லாமல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளும் அப்படிதாங்க, நல்ல ஒரு உயரத்துக்கு போவீங்க, நிறைய மதிப்பெண் எடுக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. பெண்களும் பொறுத்த வரைக்கும் அப்படிதான், வருமானமும் சூப்பராக இருக்கும், வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இருக்குது, சுப செய்திகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. இருந்தாலுமே அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ முருகனுடைய வழிபாடுகள் நீங்கள் எந்த அளவுக்கு தீவிரமாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும்.
இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடியது தான். ஸோ இது மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத மாற்றங்களை நீங்கள் வந்து உணர முடியும். அதனால் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.